வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலாரின் உள்ளம் ஒத்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கோடையிலே வாடுகின்ற பறவைகளுக்கு நீரும் உணவும் அளிக்க வேண்டும் என்று அதை அளித்து அதை மற்றவரும் பின்பற்ற சொன்ன அந்த உயர்ந்த உள்ளத்திற்கு என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். கச்சத்தீவை பொறுத்தவரை இருநூற்றி எண்பத்தி ஐந்து ஏக்கர் கொண்ட அந்த இடம் ராமநாதபுரம் ராஜாவிற்கு சொந்தமானது என்று நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் சொன்னது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றிலேயே இது குறித்த உரிமையை இலங்கை அரசு கோரிய பொழுது அன்றைய ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அந்த உரிமை மறுக்கப்பட்டதை நாம் அறிவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கிலே போடப்பட்ட ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி, அது இந்திரா பண்டாரநாயக்கா ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே இந்தியா இலங்கை சார்பில் இந்தியாவின் சார்பில் கேவல் சிங்கும் இலங்கையின் சார்பில் டபிள்யூ டி ஜெயசிங்கேவும் போட்ட ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி, அதற்கு பின்னர் போடப்பட்ட இந்தியா இலங்கை மாலத்தீவு ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி, இந்த ஒப்பந்தங்கள் அனைத்திலுமே தமிழ்நாட்டு மீனவர்களுக்கான மீன்பிடி உரிமையும் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கான அங்கே வழிபாட்டு உரிமையும் மறுக்கப்படவில்லை என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இந்தியா இலங்கை போடப்பட்ட ஒப்பந்தத்தை எந்தவித அடிப்படையும் இல்லாமல் இலங்கை மீறுகின்ற பொழுது இங்கே நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் குறிப்பிட்டது போல இந்திய அரசிற்கு சொந்தமில்லாத ஒரு நிலம் என்கின்ற நிலையாக இருந்தாலும் சரி, போடப்பட்ட ஒப்பந்தங்களிலே நமக்கான உரிமையை நிலைநாட்டப்பட்டிருக்கிறது என்கின்ற நிலையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு கச்சத்தீவை மீண்டும் மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கையிலே ஒன்றிய அரசு ஈடுபட வேண்டும். தொடர்ச்சியாக இந்த கருத்தை பொதுவெளியிலும் நாடாளுமன்றத்திலும் பதிவு செய்யக்கூடிய எங்களுடைய தலைவரான எழுச்சி தமிழரின் சார்பாக, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த தீர்மானத்தை முழு மனதோடு ஆதரிக்கிறோம், ஆதரி.